பேசி சாதித்தவர்களை விட பேசி கெட்டவர்கள் அதிகம். நம்முடைய உடலை, மனதை, வார்த்தைகளை குறுக்கி ஒடுக்கி
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
நோன்பு அல்லது தவம் என்று சொல்லும்போது தவம் என்ற சொல் எரித்தல் என்று பொருள்படும். தகிக்கச் செய்வது தவம், தவிக்கச் செய்வது தவம் என்று சொல்லப்படுகிறது. உடலை எரிக்கின்ற அளவுக்கு வருத்துகின்ற ஒரு துறவு செயலே தவம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் நோன்பு என்று சொல்லும்போது அதே ஒரு மனிதன் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் தன்னுடைய பசி, தாகம், ஆசை இவைகளை அடக்கி இறைவனின் பார்வைக்காக, கடவுள் என்னை பார்க்க மாட்டாரா என்று கடவுளின் பார்வைக்காக ஏங்கி அவன் செய்கின்ற ஒரு சில செயல்களை நோன்பு என்று நாம் சொல்லுகிறோம். நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையிலும் நம்பிக்கை வாழ்விலும் நம்முடைய விவிலிய பின்னணியிலும் பல விதமான தவ முயற்சிகளை, நோன்பு முயற்சிகளை நாம் செய்து வருகிறோம். உதாரணமாக தவக்காலத்தில் நாம் காலை உணவு தவிர்ப்பது அல்லது நாம் உண்ணக்கூடிய உணவை குறைத்து கொள்வது, அதே போல் புலால் உண்ணாமல் இருப்பது, புகை பிடிக்காமல் இருப்பது, மது அருந்தாமல் இருப்பது, பெண்கள் பூ வைக்காமை, பொட்டு வைக்காமை மற்றும் தங்களுடைய ஆடம்பரங்களை குறைத்து கொள்வது. ஆக இதுதான் நோன்பு, இதுதான் தவ செயல்கள் என்று நாம் செய்து வருகிறோம். ஆக எப்பொழுது நம்முடைய தவ செயல் நிறைவு பெறும்? எசையா இறைவாக்கினர் 58வது அதிகாரம் 7வது வசனத்தில் அவர் இவ்வாறாக சொல்லுகிறார்: பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோருக்கு உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பது அன்றோ நாம் விரும்பும் நோன்பு. அன்பு மக்களை, நாம் ஒரு சில செயல்களை இதுதான் தவம், இதுதான் நோன்பு என்று செய்து கொண்டிருக்கிறோம், தவறில்லை. ஆனால் எசையா இறைவாக்கு நூலில் கடவுள் அந்த மக்களுக்கு உணர்த்துவது இதுவன்றோ நான் விரும்பும் நோன்பு என்றால் என்ன அர்த்தம்? பசித்தோருக்கு உணவை கொடுப்பது, ஆடை இல்லாமல் இருப்பவருக்கு ஆடையை கொடுப்பது. நாம் ஒரு சில காரியங்களை செய்கிறோம். அப்படி நாம் செய்யும்போது நான் தவக்காலத்தில் உணவு அருந்தாமல் இருக்கிறேன். அப்போ நான் இன்று உணவு அருந்தவில்லை. அதே நாளில் உணவில்லாத ஒரு ஏழையை கண்டுபிடித்து அவனுக்கு உணவு கொடுக்கும்போது தான் என்னுடைய தவம் அங்கு முழுமை பெறுகிறது, நிறைவு பெறுகிறது. ஆடை இல்லாத ஒரு மனிதனுக்கு அல்லது அடிப்படை தேவை வேண்டி நிற்கின்ற ஒரு மனிதனுக்கு அவனுடைய தேவையை நிறைவேற்றும் போதுதான் நம்முடைய தவம் நிறைவு பெறுகிறது. ஆக இந்த தவக்காலத்தில் இரண்டு ஒரு புதிய முயற்சிகளை உங்களுக்கு பகிரலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஒன்று, மௌன விரதம். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வாரத்தில் ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் நீங்கள் மௌன விரதம் இருக்கலாம். பேசி சாதித்தவர்களை விட பேசி கெட்டவர்கள் அதிகம். இந்த நாளில், இந்த ஒரு சூழலில் நான் இந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது என்று நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய பின்னணி கண்டிப்பாக இருக்கும். ஆக ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் நாம் முடிவு செய்வோம். ஒரு நாள் நான் யாரிடமும் எதையும் பேச மாட்டேன். அதே போல் இரண்டாவது ஒரு புதிய முயற்சி, மொபைல் ஃபாஸ்ட். இந்த நாள் நான் என்னுடைய அலைபேசியை, கைபேசியை பயன்படுத்த மாட்டேன். என்னுடைய அலைபேசியிலிருந்து என்னை தள்ளி வைத்து கொள்ளுகிறேன் என்ற இரண்டு முயற்சிகளை இந்த தவக்காலத்தில் நாம் செய்வோம். தவம், நோன்பு ஆகிய காரியங்கள் வழியாக நம்முடைய உடலை, மனதை, வார்த்தைகளை குறுக்கி ஒடுக்கி இறைவனோடு உள்ள உறவில் நம்மை இணைத்து கொள்ள முயற்சி செய்வோம். நம்முடைய முயற்சியை கடவுள் ஆசீர்வதிப்பார்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம்.
ஆயத்தமாவோம்.